விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மகப்பேறு மருத்துவமனையில் விருதுநகர் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராம கர்ப்பிணி தாய்மார்கள் ஆண்டிற்கு சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பிரசவத்திற்காக வந்து செல்கின்றனர். எனவே எப்போதும் இம்மருத்துவமனை பரபரப்பாக காணப்படும். இந்நிலையில் குழந்தை கடத்தலை தடுக்கும் விதமாக தாய்க்கு பெயருடன் பச்சை நிற அடையாள அட்டையும் அவரை மருத்துவமனையில் தங்கி பார்த்து கொள்பவருக்கு சிவப்பு நிற அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. குழந்தையின் இடது கணுக்காலில் நீல நிற பட்டை பொருத்தப்படுகிறது. இந்த அடையாள அட்டை இல்லாதவர்கள் மகப்பேறு வார்டில் இருந்து குழந்தையை எடுத்துக்கொண்டு வெளியே செல்ல முயன்றால் மருத்துவமனை வாசலில் பொருத்தப்பட்டிருக்கும் நவீன தொழில்நுட்பமான சென்சார் கருவி சத்தத்தை கொடுத்து அடையாளம் காண்பித்துவிடும். இந்த நவீன தொழில்நுட்பம் கர்ப்பிணி தாய்மார்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் பதினாறு புள்ளி எட்டு சதவீதம் இருக்கும் பசுமை பரப்பினை முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்க மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அறிவுறுத்தலின்படி பசுமை தமிழ்நாடு இயக்கம் மற்றும் பசுமை விருதுநகர் இயக்கத்தின் கீழ் ஒரு கோடி மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக உலக பல்லுயிர் தினத்தை முன்னிட்டு மாவட்டத்தில் உள்ள ஊரக வளர்ச்சித்துறை, விவசாயத்துறை, தோட்டக்கலைத்துறை, மருத்துவத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, கால்நடைத்துறை, வருவாய்த்துறை, நகராட்சி, மாநகராட்சி முதலிய பதினைந்து துறைகள் தேர்வு செய்யப்பட்டு அந்த துறைகளில் உள்ள அரசு அலுவலக கட்டடங்கள், பஞ்சாயத்து நிலங்கள், நகராட்சி பூங்காக்கள், அரசு மருத்துவமனைகள், விவசாய நிலங்கள் ஆகிய இடங்களில் சுமார் மூன்று லட்சம் மரக்கன்றுகள் அரசு துறை அலுவலர்களால் கடந்த இருபத்தி ஓராம் தேதி நடப்பட்டது. விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் பிளஸ் டூ தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் உயர்கல்விக்கு வழிகாட்டும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி கடந்த பதினோராம் தேதி மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பிளஸ் டூவில் தேர்ச்சி பெற்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு சிறந்த கல்வியாளர்கள் மூலம் உயர்கல்வி படிக்க எத்தனை வகையிலான படிப்புகள் உள்ளன, அப்படி படித்தால் கிடைக்கும் வேலை வாய்ப்புகள் குறித்து விளக்கப்பட்டது. மேலும் குறைந்த மதிப்பெண் பெற்றவர்களுக்கும் தாங்கள் விரும்பும் துறையை தேர்ந்தெடுக்க என்ன செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கருத்துகள் எடுத்துரைக்கப்பட்டு மாணவர்களுக்கு கல்லூரி கனவு என்ற வழிகாட்டி நூல் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர், இந்தியாவில் வெறும் முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர்தான் உயர்கல்வி கற்பதாகவும், இது தமிழகத்தில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் என்றும், விருதுநகர் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு தொண்ணூற்றி ஆறு சதவீதம் பேர் உயர்கல்வியில் சேர்ந்துள்ளனர் என்றார். உயர்கல்வி பயில பொருளாதாரம் தடையில்லை என்பதை கடந்த கால ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளதாகவும், அதே நேரத்தில் சரியான வாய்ப்புகளை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும், இருபது சதவீதம் உழைப்பு எண்பது சதவீதம் வெற்றி என்பதுதான் வெற்றி தத்துவம் என்றும், ஆசிரியர்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றும், வாழ்வில் வெற்றி பெற எளிய வாய்ப்பு கல்வியும் கடின உழைப்பும் தான் என்றார். ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் சரணாலயத்தில் ஏராளமான புலிகள், சிறுத்தைகள், கரடிகள், காட்டெருமைகள், யானைகள், மான்கள், ராஜநாகங்கள், பெரிய அளவிலான மலைப்பாம்புகள், காட்டுப்பன்றிகள் என ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. இந்த வனவிலங்குகளை வனத்துறையினர் தொடர்ந்து கணக்கெடுக்கும் பணியில் கடந்த சில மாதங்களாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வரையாடுகள், சாம்பல் நிற அணில்கள், பறவைகள், யானைகள் கணக்கெடுக்கும் பணி முடிவுற்றது. இந்நிலையில் எட்டு நாட்களுக்கு புலிகள் கணக்கெடுக்கும் பணி துவங்கியுள்ளது. முதல் நாள் திருவில்லிபுத்தூர் வன விரிவாக்க மையத்தில் புலிகள், சிறுத்தைகள், கரடிகள் போன்ற ஊன் உண்ணிகள் மற்றும் தாவர உண்ணிகளான மான்கள், காட்டெருமைகள் உள்ளிட்ட வன விலங்குகளை கணக்கெடுப்பது குறித்த கணக்கெடுப்பில் பங்கேற்க உள்ள வனத்துறையினருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. தினமும் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று வன விலங்குகளின் நடமாட்டத்தை கண்காணிக்கின்றனர். மேலும் வன விலங்குகளின் தடயங்கள், எச்சங்கள் ஆகியவற்றை சேகரிக்கின்றனர். அடுத்த மூன்று நாட்களுக்கு நேர்கோட்டு கணக்கெடுப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். மேலும் இந்த கணக்கெடுக்கும் பணியின் போது வனத்துறையினர் தங்கள் பகுதியில் புலிகள் வசிக்கும் இடங்களை தேர்வு செய்த பின்னர் அதன் நடமாட்டத்தை அறிந்து அடர்த்தியான வனப்பகுதியில் கேமராக்களும் பொருத்தப்பட உள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நாற்பத்தி ஏழு அடி முழு கொள்ளளவு கொண்ட பிளவக்கல் பெரியாறு அணை மற்றும் நாற்பத்தி இரண்டு அடி முழு கொள்ளளவு கொண்ட கோவிலாறு அணைகள் அமைந்துள்ளன. இந்த இரு அணைகளையும் நம்பி சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட கண்மாய்களும் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் விளைநிலங்களும் பயன்பெற்று வருகின்றன. பிளவக்கல் பெரியாறு அணையில் தற்போது இருபத்தி இரண்டு அடி தண்ணீரும் கோவிலாறு அணையில் முப்பத்தி ஆறு அடி தண்ணீரும் இருப்பு உள்ளது. பிளவக்கல் பெரியாறு அணைக்கு வினாடிக்கு எட்டு புள்ளி ஐந்து மூணு கன அடி நீரும் கோவிலாறு அணைக்கு நான்கு புள்ளி ஒன்று மூணு கன அடி நீரும் வந்து கொண்டிருக்கிறது.